உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து மருத்துவமனையில் இருந்தபடியே தமிழக முதலமைச்சர் MK Stalin ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். தலைமைச் செயலாளருடன் முக்கிய அரசு பணிகள் குறித்தும் முதல்வர் ஆய்வு மேற்கொண்டார். மருத்துவர்கள் 3 நாட்கள் ஓய்வு எடுக்க அறிவுறுத்தியதன் பேரில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகள் குறித்து மருத்துவமனை இருந்தபடியே முதலமைச்சர் தலைமைச் செயலாளருடன் அரசு பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர். மருத்துவமனையில ஓய்வெடுக்க சொல்லி மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இந்த நிலையிலும் மருத்துவமனையில் இருந்தபடியே முதலமைச்சர் MK Stalin ஆய்வு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். என்னென்ன பணிகளை ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்? இந்த ஆய்வு பணியின் போது யாரெல்லாம் உடன் இருந்தார்கள்? விவரங்களை பதிவு பண்ணுங்க பாஸ்கர்.
மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அங்கு அவர் 3 நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தல் கொடுத்திருக்கிறார்கள். இருந்த போதும் 3 நாட்கள் ஓய்வு மற்றும் மருத்துவ கண்காணிப்பில் இருந்து வரக்கூடிய தமிழக முதலமைச்சர் மருத்துவமனையில் இருந்தபடியே அவர் அலுவலக பணியை மேற்கொள்ளலாம் என்று மருத்துவர்களும் கூடுதலாக அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் இன்று தலைமைச் செயலாளர் அவருடன் அரசு பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். கடந்த 15ஆம் தேதி தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட அந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகள் என்பது அதனுடைய முன்னேற்றம் குறித்து தான் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர். தலைமைச் செயலாளர் மற்றும் முக்கிய அரசு அதிகாரிகளோடு இந்த ஆலோசனை என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஆலோசனையாக பார்க்கப்படுகிறது. இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாம் மூலமாக நேற்று வரை 5,74,614 மனுக்கள் வரப்பட்டிருக்கிறது. இந்த மனுக்கள் மீது 45 நாட்களில் தீர்வு காணப்படும் என்று ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் உறுதியளித்திருக்கிறார். தொடர்ந்து முகாம்கள் நடத்தப்படுகிறது. ஆகஸ்ட் மாதம் வரையிலும் நகர்ப்பகுதியில் ஊரக பகுதியில் அக்டோபர் மாதம் வரையிலும் இந்த முகாம்கள் தொடர்ந்து நடைபெறும். ஆனால் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக பெறப்படக்கூடிய மனுக்கள் மீது உரிய முறையில தீர்வு காணுவதற்குண்டான நடவடிக்கையை ஏற்கனவே தமிழக அரசு தொடங்கி இருக்கிறது. 45 நாட்களுக்குள் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை மீதான மனுக்களுக்கு விரைந்து தீர்வு காணப்பட வேண்டும் என்று அறிவித்தல்கள் வழங்கியிருக்கிறது. தமிழக முதலமைச்சர் நேற்று மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு மருத்துவருடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் மருத்துவருடைய ஆலோசனைப்படி அலுவலக பணிகளை மருத்துவமனையிலேயே மேற்கொள்ளலாம் என்று மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கியதன் அடிப்படையில் தான் தமிழக முதலமைச்சர் தலைமைச் செயலாளரோடு இந்த அரசு பணிகள் குறித்து அரசு திட்டங்கள் குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகளில் எவ்வளவு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது, முகாம்கள் தொடர்ந்து எங்கெல்லாம் நடைபெற வேண்டும் என்பது குறித்தெல்லாம் கேட்டறிந்திருக்கிறார். அதற்கான பல்வேறு உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறார். தொடர்ந்து மருத்துவருடைய கண்காணிப்பில் மருத்துவ ஆலோசனையில கேட்டு பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் அரசு பணிகளில் மருத்துவமனையிலிருந்து கவனம் செலுத்தி தொடர்ந்து பணிகளில் மேற்கொண்டு வருகிறார் தமிழக முதலமைச்சர் MK Stalin.
நன்றி பாஸ்கர் உங்களுடைய தகவல்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.